இது வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினாலாம் தேதி தனஸ்தானத்துக்கு மாறப்போகிறார். பொதுவாக குரு பகவான் தனக்காரகன் தனக்காரகன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால என்னென்ன வாழ்க்கைக்கு தேவையோ அத்தனையும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான பொருளாதாரத்தை உண்டு பண்ணுவார். அடுத்தது குருவினுடைய பார்வை பலன் எதை எதை பார்க்குதுன்னா ஆறாம் இடத்தை பார்க்குது, எட்டாம் இடம், பத்தாம் இடம், மூன்று இடங்களை பார்க்குறார். ஆறாம் இடங்கிறது ருண சத்ரு சாணாதான். அதே சமயம் நோய் வாய் எல்லாமே அது மாறப்போகுது. கடன் இருந்தால் கடன் தீரப்போகுது, நோய்வாய் இருந்தால் அதுவும் தீரப்போகுது. சுபக்கடனாக மாற்றுவார் குரு பகவான். இது வரைக்கும் வீடு கட்ட அதுக்கு கடன் தேவைன்னா அதுவும் கிடைக்க போகுது. அடுத்தது எட்டாம் இடம் திடீர் ராஜயோகம், ஆயுள் ஸ்தானமும் அதுதான். அதனால் இது வரைக்கும் நோய் வாய்ப்பட்டிருந்தால் அவங்களுக்கு தீர்ந்து உடல் ஆரோக்கியம் பெறுவ. திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் இதெல்லாம் எட்டாம் இடத்தினுடைய குருவினுடைய பார்வையினால் வரப்போகுது. அதுவும் இல்லாமல் குரு தன் வீட்டையே பார்க்குறதுனால இன்னும் பலன் அதிகம். அது காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமாக இருக்கிறதுனால எல்லா பாக்கியங்களும் வந்து சேரும். அடுத்தது பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், அடுத்தது வந்து வேலை, இது எல்லாமே வெற்றி மேல் வெற்றியாக கிடைக்க போகுது.